ஆதார் அட்டை இருக்கா? இன்னும் 7 நாள்தான், உடனே செய்யுங்கள். நாட்டு மக்களுக்கே தெரிந்த ஒன்று ஆதார் கார்டு. ஆதார் கார்டு இல்லை என்றால் இப்போது எதுவுமே செய்ய முடியாது. எதற்கு என்ன புக் செய்ய வேண்டுமானாலும் முக்கியமாக கேட்கக்கூடியது ஆதார் கார்டு தான். ஆதார் கார்டு ஒன்று இருந்தாலே போதும், மற்ற எந்த ப்ரூஃபும் தேவையில்லை. சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் அனைவருக்கும் ஆதார் கார்டு முக்கியமான ஒன்று. பிறந்த குழந்தைகளுக்கு 6 மாதத்திலேயே ஆதார் கார்டு எடுத்து விடலாம். தற்போது ஆதார் கார்டுக்கு புது அப்டேட் ஒன்று வந்திருக்கிறது. அதாவது ஆதார் அப்டேட் செய்ய இன்னும் சில நாட்கள் மட்டுமே உள்ளன. அதற்கு பிறகு உங்கள் ஆதார் கார்டில் உள்ள தகவல்களை மாற்றுவதற்கு கட்டணம் செலுத்த வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் நீங்கள் இதுவரை உங்களது ஆதார் கார்டை அப்டேட் செய்யவில்லை என்றால் உடனடியாக அதை செய்வது நல்லது. ஏனெனில் இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் 10 ஆண்டுகள் பழமையான ஆதாரில் உள்ள விவரங்களை அப்டேட் செய்ய வேண்டும் என ஒரு விதிமுறையை தற்போது உருவாக்கியுள்ளது. அதேபோல் ஆதார் அப்டேட் செய்வதற்கான காலக்கெடு இதற்கு முன்பு 3 முறை நீட்டிக்கப்பட்டது. ஆனால் அது வரும் ஜூன் 14ஆம் தேதிக்கு மேல் நீட்டிக்கப்பட வாய்ப்பில்லை. எனவே வரும் ஜூன் 14ஆம் தேதிக்குள் பெயர், முகவரி மற்றும் பிற தகவல்களை அப்டேட் செய்ய விரும்பினால் செலவின்றி செய்யலாம். ஆனால் ஜூன் 14ஆம் தேதிக்கு பிறகு ஆதார் விவரங்களை அப்டேட் செய்வதற்கு கட்டணம் செலுத்த வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது ஆதார் அட்டையை அப்டேட் செய்யும் எளிமையான வழிமுறைகளை பார்க்கலாம். ஆதார் அட்டையின் அதிகாரப்பூர்வ இணையதளமான uidai.gov.in என்ற தளத்திற்கு செல்ல வேண்டும். இந்த இணையதளத்தில் மை ஆதார் என்பதை கிளிக் செய்த பின்பு கீழே தோன்றும் மெனுவில் இருந்து உங்கள் ஆதாரை புதுப்பிக்கவும் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். அடுத்து ஆதார் எண் மற்றும் கேப்சாக சரிபார்ப்பு குறியீட்டை உள்ளிட்டவை சென்ட் OTP என்பதை கிளிக் செய்யவும். அதன் பின்பு உங்களின் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு OTP வரும். இந்த OTP உதவியுடன் உள் நுழைய முடியும். அடுத்து முகவரி உள்ளிட்ட சுய விவரங்கள் சரியாக இருக்கிறதா என்பதை ஒருமுறை சரிபாருங்கள். இந்த சுய விவரங்களில் எந்த தவறும் இல்லாமல் சரியாக இருந்தால் என்னுடைய விவரங்கள் சரியாக இருக்கின்றன என்பதை கிளிக் செய்யவும். ஒருவேளை தவறாக இருந்தால் செய்ய வேண்டிய மாற்றங்களை செய்ய வேண்டும். இதற்காக நீங்கள் ஏதாவது ஒரு அடையாள அட்டையை ஆதாரமாக சமர்ப்பிக்க வேண்டும். அதாவது வாக்காளர் அட்டை, ஓட்டுநர் உரிமம், பாஸ்போர்ட் உள்ளிட்ட நிறைய ஆதாரங்கள் இருக்கும். இதில் நீங்கள் எதை சப்மிட் செய்கிறீர்களோ அதை கிளிக் செய்யுங்கள். அதன் பின்பு உங்களது அடையாள அட்டையை அப்லோட் செய்யுங்கள். அதன் அளவு 2 மெகாபைட்டை விட குறைவாக இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்க. அதேபோல் முகவரி மாற்றம் செய்ய வேண்டும் என்றால் அதை செலக்ட் செய்து அதற்கான ஆதாரத்தையோ ஆவணத்தையோ அப்லோட் செய்ய வேண்டும். அந்த ஃபைலும் கண்டிப்பாக 2 மெகாபைட்டை விட குறைவாக இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் அடையாள அட்டையும் முகவரி ஆவணமும் JPEG, PNG R PDF ஃபார்மேட்டில் இருத்தல் வேண்டும்.
இதையடுத்து சப்மிட் செய்ய வேண்டும். இப்போது உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் ஒன்று வரும். மேலும் ஒரு யூனிக் அப்டேட் ரெஸ்பான்ஸ் நம்பர் அனுப்பி வைக்கப்பட்டு இருக்கும். இதை வைத்து உங்களது விவரங்களை அப்டேட் ஆனதை எளிமையாக கண்காணிக்க முடியும். அதனால் கண்டிப்பாக எல்லோரும் இந்த 7 நாட்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இல்லை என்றால் புதுப்பிப்பதற்கு பல சிக்கல்களும் இன்னல்களும் ஏற்படும். தமிழக மக்கள் அனைவரும் உடனடியாக இதை செய்ய வேண்டும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.